குட்டி செல்லங்களா, உங்கள் எல்லாத்துக்கும் நான் கதை சொல்ல போகிறேன், கவனமாக கேட்பீங்களா? ஒரு ஏழை விவசாயி, அந்த விவசாயிக்கு அவருடைய வீட்டில் ரெண்டு பேரை ரொம்ப செல்லமாக வளர்த்தி வந்தாங்க. அவங்க யார் தெரியுமா? ஒன்று நாய்க்குட்டி, இன்னொன்று கழுதை குட்டி. இந்த ரெண்டு பேரும் அந்த ஏழை விவசாயி வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக வளர்ந்தாங்க. சில நாட்கள் சென்ற பின்பு அவர்கள் கொஞ்சம் பெரியவர்களும் ஆனாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பொறாமை ஏற்பட்டது. என்ன பொறாமைன்னு பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஒரு நாள் அந்த விவசாயி வெளியூர் பிரயாணத்துக்காக சென்றிருந்தார். அவர் மீண்டும் வீடு திரும்பியவுடன் அந்த நாய்க்குட்டி வேக வேகமாக ஓடி அவருடைய பின்னாலே வேகமாக வந்துச்சு. அவரும் அதை தூக்கி தன்னோட மடியில் போட்டு ரொம்ப கொஞ்சினார். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கழுதைக்கு ரொம்ப பொறாமையாக இருந்துச்சு. அந்த கழுதை நாய்க்குட்டிக்கிட்ட சொல்லுச்சு, என்ன நீ தான் ரொம்ப அழகா, உன்னை தான் ஏழை விவசாயி தூக்கி வச்சு கொஞ்சுவாரா? நானும் அவருக்கு செல்லந்தான், என்னையும் தான் அவர் கொஞ்சுவார், பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த நாய்க்குட்டியிடம் சண்டை போட்டது. அதுக்கு அந்த நாய்க்குட்டி சொல்லுச்சு, எல்லாத்துக்கும் என்ன தான் பிடிக்கும், என்ன தான் அவங்க வீட்டில் எல்லாரும் வளர்த்துவாங்க, ஏன்னா நான் அவர்கள் செல்ல பிராணி, நீ அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. இந்த கழுதை ரொம்ப நேரம் யோசனை பண்ணுச்சு, என்ன நம்மளை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை யாருமே திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை யாருமே தூக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த நாள் அந்த கழுதை குட்டி சொல்லுச்சு, என்ன உன்னை மட்டும் கொஞ்சுவாங்களா, நானும் தான் அவங்க மடியில் ஏறி உக்காருவேன், என்னையும் தான் கொஞ்சுவாங்க, பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அதுக்கு அந்த நாய்க்குட்டி சொல்லுச்சு, தயவு செய்து நீ பொறாமப்படாத, இயல்பாக மனிதர்களுக்கு என்னை மட்டும்தான் பிடிக்கும், நீ போய் அவருடைய மடியில் உக்காந்தீன்னா அவருக்கு கோபம் வந்துடும், உன்னை திட்டிடுவார், நீ அப்படி செஞ்சிடாத அப்படின்னு சொல்லி அந்த நாய்க்குட்டி சொல்லுச்சு.
ஒரு நாள் வீட்டில் அந்த ஏழை விவசாயி சாப்பிட்டு இருந்தார். அப்போ அந்த நாய்க்குட்டியும் அவருடைய மடியில் உட்காந்துருந்துச்சு. அவர் அதை தன்னுடைய கைகளால் நீவி தடவி கொடுக்குறாரு. அதுவும் அவருடைய முகத்தை தன் நாக்கினால் வருடி நக்கியது. இதெல்லாம் ஜன்னலில் இருந்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சு இந்த கழுதை. அதுக்கு இன்னும் பொறாமையாக இருந்துச்சு. யாருமே நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நம்மளை கொஞ்ச மாட்டேங்கிறாங்க, இன்றைக்கி நம்ம போய் அவருடைய மடியில் உக்காந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசில் திட்டமிட்டுச்சு. வேக வேகமாக குடு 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 குடுன்னு ஓடி வந்துச்சு அந்த கழுதை குட்டி. வீட்டுக்குள்ளே வந்து அவர் உக்காந்துருந்த அந்த சேரில் அவருடைய மடியிலேயே உக்காந்துக்கிச்சு. அவருக்கு வந்ததே கோபம். வேகமாக ஒரு பெரிய குண்டு குச்சா எடுத்து அதை அடிச்சிட்டாரு. அதை பெட்டக்ஸ்லேயே அடிக்கும்போது அது ஐயோ அம்மா ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு வேக வேகமாக ஓடி வந்துச்சு. உடனே நாய்க்குட்டி சொல்லிச்சு, இதை பார்த்துக்கிட்டே இருந்த நாய்க்குட்டி, நான் தான் சொன்னேன்ல, நீ ஏன் இப்படி பண்ணுன, நீ கம்முனே இருக்க மாட்டையா, நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டையா, இப்போ நீ தானே அடி வாங்கின, என்னை பார்த்து நீ பொறாமைப்படாத, நான் எல்லாத்துக்கும் செல்லம் அப்படின்னு சொல்லி அந்த நாய்க்குட்டி சொல்லுச்சு. உடனே கழுதைக்குட்டி சொல்லுச்சு, ஆமாம் நீ தான் எல்லாத்துக்கும் செல்லம், உன்னை தான் எல்லாத்துக்கும் பிடிக்கிது, நான் இனிமேல் பொறாமைப்பட மாட்டேன், என்னுடைய இயல்பு என்னவோ என்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நான் பார்க்கறேன், உன்னை பார்த்து நான் பொறாமைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிருச்சு. இந்த கதையில் உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம யாரையும் பார்த்து எந்த நிலைமையிலும் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது. நமக்கு என்ன இருக்கோ அதை சந்தோஷமாக நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ்.